மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் மலங். ஸோ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டு
அதாவது எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு பெர்ஃப்யூம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். ஸோ பெர்ஃப்யூம் ஸ்மெல்லே பிடிக்காதவங்க கூட இந்த ஸ்மெல்லை விரும்புவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இது கூகுள் கொண்டு போய் யூடியூப் கொண்டு போய் சேர்த்துட்டா மாதிரி இருக்குது. பதினோராயிரம் வியூஸ் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ டேஸ்லேயே அந்த வீடியோ. அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க.
ஸோ அதில் நிறைய பேர்
நிறைய பேர் கேட்டது என்னென்னா, ப்ரோ நீங்கள் சொல்கிற பெர்ஃப்யூம்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, நமக்கு அது கம்பெனி கட்டுப்படி ஆகாது, நீங்கள் சமூகம் பெரிய இடம் மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி வாங்குறீங்கன்னு சொன்னாங்க. நான் அடுத்த வீடியோவில் என்னோடய பெர்ஃப்யூம் சீக்ரெட் பற்றி சொல்கிறேன், நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறேன், என்ன எது.
யூஸ் பண்ணுறங்கிறத
பெர்ஃப்யூமும் நல்லாவும் இருக்கணும், லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், அதே சமயத்தில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும் அப்படின்னாக்க, நான் என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு ஒரு பெர்ஃப்யூம் சொல்கிறேன். அது நூறு திரம்ஸ்குள்ளே தான் அந்த பெர்ஃப்யூமுடைய ப்ரைஸு. அந்த பெர்ஃப்யூம் சொல்கிறதுக்கு முன்னாடி அது எதனால் வந்துட்டு ஒரு இம்ப்ரெசிவானது அப்படின்னாக்க, வந்துட்டு எங்கள் பாஸ் கூட நான் போகிறப்ப என்ன இருந்துச்சுனாக்க, எனக்கு இந்த ஸ்மெல்லை வந்துட்டு ஃபீல் பண்ண பாஸ் வந்தான், அவன்கிட்ட நான் கொஞ்சம் நம்ம ஒன் நான் வந்துட்டு நீ யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூமே நான் யூஸ் பண்ணுறேன் பாரு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுவான்.
ஒரு நாள் ஸோ எங்கள் முடிஞ்சிச்சு.
அவனை கொஞ்சம் வாயை பழக்க போப்பேங்கிறதுக்காக வேண்டி, ஆ நீ கூச்சியோட கில்த்தி ரெலக்ஸிட் தான் யூஸ் பண்ணியிருக்கியா, அந்த பெர்ஃப்யூம் தான் நானும் வச்சுருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் யூஸ் பண்ணல, இந்த பெர்ஃப்யூம் ரொம்ப சீப்பான பெர்ஃப்யூம் தான் நான் யூஸ் பண்ணேன் அவங்ககிட்ட கேட்டேன், என்ன பெர்ஃப்யூம்டா, என்ன ப்ரைஸ் கூட வாங்கினேன்னு கேட்டேன்.
நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு நான்
நான் வந்துட்டு செவன்ட்டி திரம்ஸ்க்கு தான் வாங்கினது அப்படின்னா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக, என்ன பெர்ஃப்யூம் எனக்கு காட்டுறா அப்படின்னா.
போச்சு.
அப்புறம் நான் வீட்டுக்கு போய் நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொன்னான். ஸோ அவன் அப்படி ஃபோட்டோ அனுப்புனது தான் இந்த, அதாவது பொக்கராத்தோடைய சில்வர் சென்ட்டுன்னு சொல்லிட்டு, இந்த ஜாக்கூஸ் பொக்கராத்தோடைய இந்த சில்வர் சென்ட் கண்ணு மூடிட்டு அமேசானில் ஆர்டர் பண்ணேன்.
நான் வந்துட்டு
நான் ஆர்டர் பண்ணுறப்ப எயிட்டி திரம்ஸ் இருந்துச்சு இந்த பெர்ஃப்யூமுடைய விலை.
வந்துட்டு எனக்கு ஓகேவா
சேம் சேம்னு சொல்ல முடியாது, இதோட ஜஸ்ட்டு அடிக்கிறப்ப ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஸ்மெல் இருக்குல்ல, அந்த ஸ்மெல்லு வந்துட்டு இதில் எனக்கு கிடைச்ச அதே ஒரு ஃப்ரெஷ் ஸ்பைசி ஒரு ஃப்ளோரல் ஆரஞ்சு ப்ளோசம் இந்த மாதிரி ஸ்மெல் இருந்துச்சு. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி. அதனால் பெர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதனால்
ஒரு மலையாளி பையன் தான், அவன் வந்துட்டு சாய்க்கு எடுத்துருவாடா அப்படின்னு கதவை ஜஸ்ட்டு ஒரு இந்த சாய் ஒரு சாய் குடுறாங்கிறது கதவை திறந்தது தான். அவன் டக்குன்னு, அண்ணா எந்த ஸ்மெல்லாம் அடிச்சிருக்கா, அடிப்படையாக இருக்குது அப்படின்னா. என்னடா இது, நம்ம அறநூறுவா எட்நூறுவா ஸ்மெல் அடிக்கிறப்பெல்லாம் கேட்காதவன் இந்த நூ இந்த அறுபது ரூபா சென்ட் அடிக்கிறப்ப கேட்குறானேன்னு சொல்லிட்டு, அப்படியா நல்லா இருக்கா, செம்மையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா அப்படி இப்படின்னா. சரி ஓகே, பக்கத்துலேயே இந்த பெர்ஃப்யூம் ஏதோ இருந்துச்சு, எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்டேன். இந்தா நீயே வச்சுக்கோ அந்த பெர்ஃப்யூம்ன்ட்டு. அவனுக்கு ஆச்சரியம் தாங்கலை, என்ன நான் அடிச்ச பக்கம் கொடுக்குறியா? இல்லை இல்லை நீயே வச்சுக்கோடா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். ஸோ இந்த ஸ்டோரி எதுக்குன்னா, ஸோ அந்த அளவுக்கு இந்த பெர்ஃப்யூம் ரொம்ப வந்துட்டு ஒர்த்தாபிளானது. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேயும் ஓகே, இன்னொருத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே கூட அந்த பெர்ஃப்யூம் சூப்பராக இருந்தது. மறு தடவை அந்த அந்த கடைக்கு நான் டீ வாங்க போகிறப்பெல்லாம் அவனை பார்த்தான்னா, நான் இப்போ அந்த பெர்ஃப்யூம் அடிச்சுட்டு வந்தால் கடையில் இந்த கடையில் உள்ள ஆள் பக்கத்து கடையில் உள்ள ஆள்லாம் எனக்கு கேட்குதுன்னா அப்படின்னு வந்துட்டு அவன் சொன்னான். பட் அது ஓவராக என்னன்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் உண்மையிலேயே இது வந்துட்டு ஒர்த்தபுளானது தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டு இந்த ஸ்மெல்லு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது பிடிக்கும். பட் இதுவே உங்களுக்கு பிடிக்கலன்னா இது பிடிக்காது. ஸ்மெல்லு வந்துட்டு என்னால் சொல்ல முடியாது. ரெண்டாவது இது வந்துட்டு பி இது, பட் இது வந்துட்டு இடிடி தான்.
இடி
ஸோ எப்போவுமே நான் ஆல்ரெடியே ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன் அந்த இடிபி இடிடிக்கெலாம் என்ன வித்தியாசம் உண்டு, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக போக வேணாம். ஸோ இடி இடிடியாக இருந்தாலுமே இந்த பெர்ஃப்யூம் ஓரளவுக்கு நல்லா இன்ஸ்பயர்டு பெர்ஃப்யூம் வாங்குறீங்களா, ஐம்பது திரம்ஸ் அறுபது திரம்ஸுக்கு.
நல்லா தான் இருக்குது.
ஸோ அதில் உள்ளதை விட இது ஒரிஜினல் பிராண்டு. ஆக்சுவலி இது பாரிஸ், இது இவங்க க்ரியேட் பண்ணுறது தான். இதில் ஒரு அதாவது இந்த மாதிரி உள்ளதில் ஒரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் இது நீங்கள் அடிக்கலாம் தாராளமாக, கஞ்சத்தனம் பண்ணாமல். ஏன்னா ஹண்ட்ரட் எம்எல் வெறும் சிக்ஸ்டி திரம்ஸு. நீங்கள் நல்லா அடிச்சிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்குமே, அதாவது மற்றவங்களுக்கு இந்த ஸ்மெல் போகும், உங்களுக்கு பொறுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எப்படியும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே அந்த ஸ்மெல் இருந்துச்சு. நான் அதை ஸ்மெல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது கொஞ்சம் உங்கள் மூக்குக்கு வர்றது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கம் வரும். பட் அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் பக்கம் வரும். பட் இதுலேயுமே வந்துட்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்ன, ஆக்சுவலி இது அரோமேட்டிக் ஃப்ளேவர் தான் ஃபஸ்ட்டு. அதில் சிட்ரஸ்னால் நம்ம அந்த ஃப்ரூட் வகை இருக்கும். ஃப்ரூட்னா எல்லா ஃப்ரூட்டும் கிடையாது, ஆரஞ்சு, லைமோனு, ஸோ இந்த மாதிரி சிட்ரஸ் வகையானது. அதே மாதிரி fresh spicy, white floral, tropical, lavender, warm spicy, sweet and fresh, இது எல்லாமே இதில் இருக்குது. இது நம்ம இந்த பெர்ஃப்யூமில் இருக்கிற ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டு வந்துட்டு இதுலேயுமே இருக்குது. ஸோ அதனால் எனக்கு இது ரெண்டுமே ஒரு கம்பைன் பண்ணி நான் அடிப்பேன். ஃபஸ்ட்டு ஸ்கின்ல அடிக்கிறது இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவேன். பட் ஷர்ட்டில் அடிக்கிறதுக்கு இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ண நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அதை தான் பண்ணுவேன்.
ஸோ இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். இல்லைங்க மற்றவங்க வந்துட்டு நான் வேறு பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறேன், இதுவுமே சிக்ஸ்டி திரம்ஸ் செவன்ட்டி திரம்ஸு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எனக்கு மாத்திரம் இல்லாமல் மற்றவங்களுக்குமே சர்ச் பண்ணுறவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் அந்த பெர்ஃப்யூம் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு நானும் ரிவ்யூ போடுறேன். ஸோ இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனவே நம்ம சேனலை வந்துட்டு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் தமிழ் பெர்ஃப்யூமர்னு சொல்லிட்டு நம்ம சேனல் இருக்கும், அதுவும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கேளுங்க. எனவே thank you for வாட்சிங். Bye bye.